எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை என்று சமீபத்தில் சென்ற ரெண்டு தினங்களில் நடந்த சில நிகழ்ச்சிகள், சம்பவங்கள், ஒரு மூணு முக்கியமான சம்பவங்கள். இந்த மூன்று சம்பவங்களும் நம்ம தேசத்தில் Secularism, மதச்சார்பின்மைங்கிற பெயரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்துக்களுக்கு மட்டுமே எதிராக இருக்குது, இந்துக்களை மட்டுமே குறிவைத்திருக்கு என்பதை மீண்டும் ஒரு முறை பறைசாற்றக்கூடிய மூணு விஷயங்கள். அரசாங்க விதிகள், விதிமுறைகள், அரசாங்க அலுவலர்கள் மீது இருக்கக்கூடிய சில கண்டிஷன்ஸ், செக்குலரிசம்ங்கிற பேரில் அது எப்படி இந்துக்களுக்கு மட்டுமே பாதகமாக இருக்குது. அடுத்து மீடியா, மீடியாவுடைய Secularism, மீடியா எப்படி அப்பட்டமான செக்குலரிசம்ங்கிற பேரில் இந்து விரோத விஷயத்தை எடுத்து எடுக்குது. இந்த ரெண்டு மூணு செய்திகள். முதல்ல சம்பல். சம்பல் என்பது உத்தரப்பிரதேசில் இருக்கிற ஒரு நகரம். அங்கே போன ஒரு ரெண்டு மூ ரெண்டு மாதமாக ஒரு பெரிய ஒரு சர்ச்சை நடந்துட்டுருக்கு. அங்கே ஒரு பெரிய ஜமா மசூதி இருக்குது. அந்த மசூதியில் அரசாங்கம் ஹைகோர்ட்டு சொல்லி கீழே சர்வே எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சர்வேக்கு போன டீம் மீது கல்லறி அடித்து போலீஸ் வந்து அங்கே அவங்கள கல்லறிபவர்கள் எல்லாம் அடித்து விரட்டி, அப்போது படமெல்லாம் வெளிவந்தது. துப்பாக்கி காட்டி பெண்கள் மீது பெண்களை மிரட்டுறா போல் படமெல்லாம் வந்தது. அதுக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் ஊர் முழுவதும் புல்டோசர் தானே இல்லை, கை அந்த மண்வெட்டியால் ஊரை தோண்டி நாற்பத்தி ரெண்டு தீர்த்தங்கள் அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒளிந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலில் பெரிய ஒரு கலவரம் நடந்து, அதுக்கு முன்னாலிருந்து பயமுறுத்தி பயமுறுத்தி அந்த கலவரத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் இந்துக்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. அப்போ அங்கே இருந்த கோவில்கள் எல்லாம் ஒரு போன ஒரு நாற்பது வருஷங்களில் எல்லாம் மசூதியாக தர்காவா அப்படி மாறிப்போச்சு. அது இப்போ இந்த சர்வேக்கு பிறகு மீண்டும் கிளம்பியிருக்கு. அது மக்கள் மனசில் இருந்திருக்கு, இது ஹரிஹர் ஹரிஹர கோவில், கலியுக கல்கி அவதாரம் இங்கே தான் நடக்க போகுது சம்பல்ங்கிற ஊரில் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அதில் முக்கியமான பங்கு வகித்தவர் அந்த ஊருடைய டிஎஸ்பி.
சிஓ, இந்த ப்ரொவின்ஷியல் ஆர்ம்டு கான்ஸ்டிபிளரி அப்படின்னு ஆர்ம்டு போலீஸ், அதில் சிஓவாக இருக்கார் அனுஜ் சௌத்ரி. அந்த அனுஜ் சௌத்ரி மல்யுத்த வீரர், குஸ்தி பயில்வான், இயற்கையாக ஹனுமான் ஆஞ்சநேயர் பக்தன். அந்த சம்பல் கலவரங்களில் அதில் அடித்து விரட்டியது, லட்டி சார்ஜ் நடத்தியது, அதில் முக்கிய பங்கு. நேற்று ரெண்டு நாள் முன்னால் ஒரு கிஷ்கிந்தை யாத்திரைன்னு நடந்திருக்கு. கிஷ்கிந்தா, சுக்ரீவன், ஆஞ்சநேயர் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி. அந்த கிஷ்கிந்தை யாத்திரையில் இவர் போலீஸ் யூனிஃபார்மில் போய் கலந்துட்டுருக்காரு. கலந்துட்டு அவர் மல்யுத்த வீரன். அந்த மல்யுத்த வீரனாக இருக்கிறதுனால கையில் கதை எடுத்துக்கிட்டு மல்யுத்தத்தில் அந்த கடலைக்கட்டை சுற்றுவாங்கல்ல, அதில் கதை, ஆஞ்சநேயர் தான் அவங்களுக்கெல்லாம் ஹீரோ. அப்போது கதை எடுத்துட்டு அந்த ஊர்வலத்தில் அவர் வெளியில் வர்றாரு. முன்னால் இருக்கார் போலீஸ் அதிகாரி எஸ்பி. அதை ஃபோட்டோ பிடித்து அது உடனே இன்னொரு ஒரு ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரி அவர் மேலே கேஸ் கொடுத்து டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட் செய்து டிஜிபி உடனே விசாரணைக்கு உத்தரவிட்டு இவருக்கு எதிராக, அதை எப்படி நீ மத நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி விசாரணை நடக்கிறது. பல எண்ணங்களை இது சிந்தனையெல்லாம் தூண்டிவிடுது. இப்போது ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற ஒரு இதே போல் ஒரு ஷாருக் கான் அப்படி ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி தர்காவுக்கு போகிறாரு, மசேஜ் இதுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த மேலே குல்லா போட்டுக்கிறாரு. அங்கிருந்து வெளியில் வர்றாரு, அந்த குல்லாவோட படம் பிடிக்கிறது. அவர் மீது இதே போல் விசாரணை நடந்திருக்கா, நடந்ததாக வரலாறு இருக்கா? இல்லை இதுக்கு போகிறார், தர்காவுக்கு போகிறாரு, போயிட்டு அந்த சால்வை போத்திட்டு மேலே போத்தி சால்வையோடு வெளியில் வர்றார். அப்போ இது இந்த மாதிரி விசாரணை டிஜிபி சார்பாக நடந்திருக்கா? இவருக்கு இவர் மேலே இது ரூல்ஸ் இருக்குது, அரசாங்க அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி ரூல் இருக்குது. அந்த ரூல் எல்லாம் ஆங்கிலேய காலத்தில் இருக்குது. அது இப்போ இது வெறும் இந்த மாதிரி ஹிந்துத்வ சிந்தனையை வெளிப்படுத்துகிற அதிகாரிகள் மீது மட்டும் இந்த ரூல் நடக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் கிளப்புற விலை வகையில் அந்த அனுஜ் சௌத்ரி மீது இந்த எஃப்ஐஆர், நீதிபதி விசாரணை அப்படிலாம் நடக்குது.
அடுத்தது இன்னொரு செய்தி, அலகாபாத் ஹைகோர்ட்டில் நீதிபதி சேகர் யாதவ் அப்படின்னு அவர் பேர். சேகர் யாதவ் நீதிபதி, ஜஸ்டிஸ் அலகாபாத் ஹைகோர்ட்டில். அவர் இப்போ போன வாரம் ஏதோ ஒரு இடத்துல பேசும்போது இந்த நாட்டு பல சட்டங்கள், கோர்ட்டு இதெல்லாம் இந்த நாட்டில் இருக்கிற மைனாரிட்டிக்கு ஆதரவாக இருக்குது, பெரும்பான்மைக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற தொனியில் ஏதோ பேசியிருக்கார். உடனே அவருக்கு எதிராக இதே போல் சுப்ரீம் கோர்ட்டில் யாரோ ஒரு பழைய நீதிபதி கம்ப்ளைண்ட் கொடுத்து சீஃப் ஜஸ்டிஸ் கண்ணா அவருக்கு எதிராக விசாரணை எடுக்க சொல்லி அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் உங்கள் விளக்கணும் அப்படின்னு. அவர் மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, அதை பற்றி அந்த நோட்டீஸ்க்கு அவர் ஒன்றும் கவலைப்படலை, கிழிச்செறிஞ்சிருப்பார், மன்னிப்பும் கேட்கல. அதோடு சேர்த்து இப்போது இப்போ ஒரு ரெண்டு நாள் கழித்து கும்பமேளாவில் அங்கே விஸ்வ இந்து பரிஷத் நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்க போகிறார் மீண்டும். அவரை நீக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட்டால் கூட நீக்க முடியாது அவரை, ஜஸ்டிஸ் நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி. அதனால் இம்பீச்மெண்ட்டோ இதெல்லாம் செய்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை. அவர் போடான்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். இதில் கூட பாருங்கள், திரும்ப ஒரு தடவை இந்த மாதிரி கருத்தை சொல்லக்கூடிய மற்ற இதே போல் அதிகாரிகள் ம அமைதி மதத்திலிருந்து அப்போது அங்கே அவர் இந்த மாதிரி அவர் மேலே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கா, சொல்லுமா இந்த சட்டம் நீங்கள் மத விஷயத்தில் இவர் பங்கெடுக்கக்கூடாது, சமுதாய நிகழ்ச்சிகளில் போய் பேசக்கூடாது என்ற சட்டம் எல்லாம் இந்த மாற்று மதத்தினர் மீது நடக்கிறதா? எத்தனை இடங்களில் நாம் பார்க்குறோம், போய் பேசுகிறாங்க. கோர்ட்டில் ஒரு மதத்துக்கு ஆதரவான குறிப்புகளை கொடுக்குறாங்க, கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விசாரணை நடந்ததா கேள்விப்படலை. ஆனால் சேகர் யாதவ் அப்படிங்கிற அலகாபாத் நீதிபதிக்கு எதிராக Supreme Court chief justice notice அனுப்பி அவரை சந்திச்சிருக்காரு. இந்த சேகர் யாதவ் சந்திச்சுட்டு நீ மன்னிப்பு கேட்கணும், கோர்ட்டில் வந்து விளக்கணும்னு சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாரும் கொலீஜியம் முன்னால், கொலீஜியம்னு நீதிபதிகளுடைய குழுவில். அவர் அதை கண்டுக்கலை. அதை தாண்டி மீண்டும் ஒரு தடவை தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்த விஸ்வ இந்து பரிஷத்தோடைய ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறார். இது செக்குலரிசத்துடைய நம்ம நாட்டில் பொய்யான நடக்கிற செக்குலரிசத்துடைய மற்றொரு உதாரணம். அரசாங்க அதிகாரிகளில் ஹிந்து அதிகாரிகள் மீது மட்டுமே செக்குலரிச விதிகள் விதிமுறைகள் பாயிருது.
இது மீடியாவில் இதே போல் Secularism இருக்குது. நேற்று ஹிந்தி சினிமா நடிகன் ஸைஃப் அலி கான் அப்படிங்கிற சினிமா நடிகன் அவனுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு கத்தியால் அவனை குத்திருக்கான் ஒரு ஆள். குத்திட்டு பிடிபடாமல் வெளியில் போயிட்டான். அந்த வீடு எப்படி, இவன் நூற்றி இருபது கோடி நூற்றி பத்து கோடி மதிப்புள்ள பெரிய பணக்காரன் இந்த ஸைஃப் அலி கான். அந்த வீடு பன்னெண்டு மாடி கொண்ட ஒரு உயரமான அப்பார்ட்மெண்ட் வீடு. அதில் செக்யூ செக்யூரிட்டி இருந்திருக்கும், கேமரா இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இவன் எப்படி அவனுடைய மாடி வரைக்கும் வந்து சேர்ந்து வீட்டுக்குள்ளே வந்து அங்கே அவனுடைய அந்த மகன் தைமூர்னு பேர் வச்சான்ல, அந்த தைமூருக்கு அவனை கவனிக்கிற அந்த பெண் வேலைக்காரி அவளோட வாக்குவாதம் பண்ணி, அதுக்கு பிறகு இவன் கதவை திறந்துன்னு இந்த நடிகன் வெளியில் வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்து கத்தியால் குத்திருக்கிறான். அவன் ராத்திரி ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டலில் ஆட்டோவில் அழைச்சின்னு போயிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த குத்தியவன் வெளியில் போயிட்டான். உடனே மீடியாவெல்லாம் சேர்ந்து பாருங்கள், அந்த அவர் ஆப்பில் இருந்தார்ல விஸ்வாஸ், குமார் விஸ்வாஸ், குமார் விஸ்வாஸ் வந்து இந்த தைமூர்னு பேர் வைத்ததுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சமீபத்தில் நிறைய இடத்துல பேசியிருக்கார். அது எப்படி நம்ம தேசத்தை கொள்ளையடித்தவன், நம்ம தேசத்தில் பெண்களை மானபங்கப்படுத்தியவன், அவனுடைய பேரை இவன் வைக்கிறான். இவனுக்கு மூணாவது மனைவியாக ஒரு ஹிந்து பெண் சினிமா நடிகை கல்யாணமாகி போயிருக்கிறார். அங்கே பிறந்த பையனுக்கு இப்படி தைமூருங்கிற பேரை வைக்கிறான். தைமூர் செய்த கொடுமைக்கெல்லாம் அளவில்லை, அவன் பேரை வைக்க இது எவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் பாருங்கள், திமிரு பாருங்கள் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கார். இந்த குமார விஸ்வாஸ் ராமாயண கதை சொல்வார். அவன் தான் ஆள் அனுப்பி குத்த வைத்திருக்கிறான்னு நம்ம மீடியாவில் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்து பயங்கரவாதம் மீண்டும் துளிர்த்தெழுகிறது அப்படின்லாம். ஹிந்து அண்டர்வேர்ல்டு மும்பையில் வந்து சினிமா நடிகர்கள், அதுவும் குறிப்பாக மாற்று மதத்தினர், மைனாரிட்டி சினிமா நடிகர் கான் எல்லாம் வந்து சேஃப் இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் எல்லா பத்திரிகையும் எழுதினான் அந்த ரெண்டு நாளைக்குள்ளே. இன்றைக்கி அந்த ஆளை பிடிச்சிட்டான். கத்தி குத்தி ஆள், வீடியோ பழைய ஏதோ வீடியோ இதெல்லாம் பார்த்து பிடிச்சிருக்காங்க. அவன் ஒரு பங்களாதேஷ்லேருந்து வந்த ஆள், இங்கே மும்பையில் சில வருஷங்களாக இருக்கிறான். பங்களாதேஷ் ஆள், ரஷீது என்னமோ பேர் அவனுக்கு. அவன் ரஷீது பங்களாதேஷ் முஸ்லீம்னு தெரிந்த உடனே பத்திரிகை இதை பற்றி எழுதுறது நிறுத்திட்டான். Secularism, அவங்க ம மனசை புண்படுத்தக்கூடாது.
ஆனால் இது ஒரு நாடகம்னு தான் தோணுது. இவனுடைய ஒரு படம் வரப்போகுது, சைஃப் அலி கானுடைய படம், ஜுவல் தீப், நகையை திருடியவன் அப்படின்னு ஒரு திருடனை பற்றி. அந்த படத்துக்காக ஒரு ப்ரமோஷன் மாதிரி ஒரு நாடகம் நடத்தி கத்தி குத்து வாங்கி ஹாஸ்பிட்டலில், அதுவும் ஆட்டோவில் போயிருக்கிறான். இவன் வீட்டில் பத்து பன்னெண்டு கார் இருக்கு, டிரைவர் இருந்திருப்பான், இல்லை வீட்டில் அவனுடைய மகன், மூத்த மகன் மகன் அவன் அழைச்சின்னு போயிருக்கிறான். அவனுக்கு கார் ஓட்ட தெரிஞ்சிருக்கும், ஆனால் காரில் போகாமல் ஆட்டோவில் போயிருக்கிறான். இது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு, சும்மா ஏமாற்றி இந்த மாதிரி கான்ட்ரவர்சியை கிளப்பி விட்டு அதன் மூலமாக படத்தை ஓட வைக்கணும் அப்படின்னு பலர் நம்புகிறாங்க. செக்குலரிசம், மீடியா செக்குலரு அப்படிங்கிற பேரில் ஹிந்து விரோதத்துக்கு செய்கிறான். நீதிபதிகள் கோர்ட்டு செக்குலரிசம்ங்கிற பேரில் அரசாங்கம், அரசு விதிமுறைகள், அரசாங்க அலுவலர்களுக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு விதி விதிமுறைகள்ங்கிற பேரில் அதுவும் ஹிந்து விரோத விதிமுறைகள். அங்கே இந்துக்களுக்கு மட்டும்தான் அது செல்லப்படுது. இதுதான் நம்ம நாட்டில் நடக்கிற செக்குலரிசம் என்கிற ஒரு கேலி கூத்து. இந்த பழைய சட்டங்கள் விதிமுறைகள்லாம் தூக்கெறியப்படும். நான் இப்போ இதை குங்குமம் வைத்திருந்தால் கூட செக்குலரிசத்துக்கு எதிர், நான் போலீஸ் அதிகாரி ஆகக்கூடாது. போலீஸ் அதிகாரிகளில் அவரவர் தன்னுடைய சீக்கியர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு, அவர்கள் அந்த தலைப்பாகை அணியலாம், அது மத சடங்கு தான், அது மத சின்னம்தான், அவர்களுக்கு விதிவிலக்கு. இப்படி தான் நம்ம நாட்டில் செக்குலரிசம் இருக்குது. அப்போது கும்பமேளாவில் ஒருத்தர் வந்து சாதுவுக்கு நமஸ்காரம் பண்ணினா கூட இந்த விதிமுறைக்கு எதிரானதுன்னு சொல்லி அவர் மேலே ஆக்ஷன் நடக்கலாம். நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். கேரளாவில் ஒரு போலீஸு ஐபிஎஸ்ஸு ஒரு சாது ஒருத்தருடைய சமாராதனை, அவருடைய ஆராதனை, அவருடைய இறந்த சமாதி நாள் அன்றைக்கி அவர் மைக்கில் ஃபுல் யூனிஃபார்மில் இருக்கார், பஜனை பாடுறாரு, அந்த பக்தர்கள் எல்லாம் திரும்பி பாடுறாங்க. அப்போ அவர் மேலே கூட ஆக்ஷன் நடக்க முடியும் யாராவது கம்ப்ளைண்ட் செஞ்சால். இவன் விதிமுறையை மீறுறான், மத விஷயத்தில் தலையிடுறான், மத சின்னத்தை அணியிறான், ஒரு போலித்தனமான ஒரு பொய்யான அநியாயமான செக்குலரிசம். ஒரு சமுதாயத்துக்கு மேலே மட்டும் இந்த வேலை நடக்குது. இதெல்லாம் மாறணும், பார்ப்போம்.